வறுமை காரணமா வந்து பெண் அடிமைப்படுத்தப்பட்டாள் அப்படிங்கிறது வந்து ஏற்புடையதா இருந்தாலும் கூட, இப்போ வந்து சுதந்திரமா அவ நிறைய வேலைக்கு போய் படிக்க வச்சு பொருளாதாரத்துல அவ தன்னிறைவு பெற மாதிரி அவளை வந்து ஒரு உருவாக்குனதுக்கு பின்னாலும் கூட ஒரு நல்ல பொருளாதார சிறப்பு மிக்க ஒரு குடும்பத்தில் கூட அந்த பெண் விடுதலைங்கிறது சாத்தியமா இல்லையே?
குடும்பம்ன்றது முக்கியமானது. நாம் இந்த கலாச்சாரத்தில் உணர்ந்திருக்கிறோம். எதுக்கு குடும்பம் முக்கியம்னா, இல்லை நமக்கு குடும்பத்துக்கு தேவையில்லைன்னா நம்ம சன்னியாசம் எடுத்துக்கலாம். ஆனால் குடும்பத்தில் இறங்கி குழந்தை வந்த அப்புறம் ஆண் பெண் ரெண்டு பேரும் விடுதலை பற்றி பேச முடியாது. தனித்தனியாக சுதந்திரம் பண்ண போனால் இப்போ நாம் பேச முடியும். கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் நாம் சின்ன குழந்தையா இருக்கிறப்போ இது விரும்புகிறோமா? நம்ம அப்பா அம்மாக்கு நம்ம தாயை விடுதலைன்னு சொல்லி வீடு விட்டு போயிட்டா நமக்கு நல்லா இருக்குமா? நாம 2 வயசு 3 வயசு குழந்தையா இருக்கிறப்போ இந்த விடுதலைன்ற தன்மை அப்படி வந்துருச்சு வெளிநாட்டில் இருந்து. நமக்கு விடுதலைன்னு என்ன அர்த்தம்னா சமமான வாய்ப்பு ரெண்டு பேருக்கு இருக்குது. இப்போ தென்னை மரம் மாமரம் ஈக்குவல் தான், ஈக்குவல் தான். ஆனால் ஒன்றா இல்லை.
இல்ல, ஒண்ணு இல்லை.
அப்படிதான் ஆண் பெண் ஒன்றாக முடியாது. அது தனித்தனியான தன்மையானது தான் வாழ்க்கையே நடக்கும்.
ம். ம்.
ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும். ஆனால் எல்லாமே ஒன்று பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணால் அசிங்கமாயிடும்.